வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்களே, பாராட்டுதலுக்குரிய ஆணையர் அவர்களே, அண்ணன் ஆளுங்கட்சி தலைவர் அவர்களே, துணை ஆணையர், ஆர்டிசி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளே, நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், சக மாமன்ற உறுப்பினர்களுக்கும் எனது காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், சவுண்டு சரியில்லை. மேயர், துணை மேயர், ஆணையர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டிய கோரிக்கையோடு நான் என் கோரிக்கையை இங்கே இந்த மன்றத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் பல பல நேரங்களில் மழைக்காலங்களில் பணிபுரிந்திருக்கிறோம். ஆனால் தமிழக முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த வடகிழக்கு பருவமழையை முதல்வர் என்ன நினைத்தாரோ அதே போன்று பணியாற்றிய மின்தடையே இல்லாத ஒரு மழைக்காலங்களாக சந்தித்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்து, மேயர், துணை மேயர், ஆணையர் மற்றும் துணை ஆணையர்கள், ஆர்டிசி மற்றும் எனது மண்டலத்திற்குட்பட்ட மண்டல அலுவலர், செயற்பொறியாளர், உதவி செயற்பொறியாளர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் மண்டல குழு தலைவர் என்ற முறையில் எனது நன்றியையும் பாராட்டுகளையும் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏப்பா எங்க ஜோன்ல இருக்கிற thanks டேபிளை தட்டி ஒரு நன்றி சொல்லக்கூடாதா? அதே போன்று இன்னொரு இன்னொரு நன்றியையும் இந்த தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த நிதியாண்டில் சுமார் நானூத்தி பதினாறு கால்வாய்களுக்காக நாங்கள் மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் அதில் ஒரு சில கால்வாய்கள் மட்டுமே டெண்டர் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு பணி முடிவடைந்து வருகிறது. இந்த ஆண்டு சுமார் ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூத்தி நாற்பத்தி ஏழு கால்வாய்களுக்காக கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் எனக்கு நீங்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறீர்கள். இந்த ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உள்ள கால்வாய்களுக்கும் கூடுதலாக ஒரு இருபது கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று இந்த மன்றத்தில் மேயர் அம்மா தலையாட்டுறதை பார்த்தா இப்போ கையெழுத்து போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க பல மாமன்ற உறுப்பினர்கள் பேசிய போது இந்த மாடு பிடிக்கிற சப்ஜெக்டா பேசியிருந்தாங்க. அதுல நீங்க இடையில இடையில கேட்டில் செட்டு கட்டுறதா சொல்லியிருந்தீங்க. அந்த கேட்டில் செட் கட்டுறீங்க. என்னுடைய ஜோன்ல கூட நூத்தி நாற்பத்தி மூணாவது வார்டில் கூட ஒரு கேட்டில் செட்டு கட்டுறதுக்காக சுமார் ஒரு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் நினைக்கிறேன் மதிப்பீட்டில் இந்த கேட்டல் ஷெட்டோட பயன் என்ன, என்ன எந்த நோக்கத்திற்காக அதை கட்டப்படுகிறோம்? மாடுகளை கூட்டிட்டு வந்து அங்க அடைச்சு வச்சுட்டு ஃபைன் போட்டு ரிலீஸ் பண்ண போறோமா, இல்ல மாடு வளர்ப்பவர்களுக்கு அதை நம்ம கொடுக்க போறோமா?
மாடு வளர்ப்பவர்களுக்கும் நம்ம அந்த இடத்த கொடுக்க போறதில்ல, மாடு பிடிக்கிறவங்களுக்கும் நம்ம ஃபைன் போட போறதில்ல. மாடு அப்படின்றது வந்து நம்ம சென்னை மாநகராட்சியில தொடர்ந்து பொதுமக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுகிறது. பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வண்ணம் வந்து நம்முடைய மாநகராட்சி சார்பாக இந்த மாடு வகைப்பாடுன்றது நம்ம கிட்ட வர்றது, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால மாட்டின் உரிமையாளர்களோட கோ கோரிக்கை என்னன்னா, நம்ம இப்போ மாடு பிடிச்சோம்னாலும் ஃபைன் கலெக்ட் பண்ணாலும் திருப்பி திருப்பி அதே மாடை பிடிச்சோம்னாலும் அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மாடு நடந்தாதான் பால் கறக்கும், பால் கறந்து அதை வித்தாதான் எங்களுக்கு வாழ்வாதாரம், மாடு நாங்கள் ஒரே இடத்துல கட்டி போட்டால் அது பால் கறக்காது அப்படின்றது தான் அவங்க கோரிக்கை. ஒரு நபர் வந்து இதுக்கு முன்னாடி தெரிவித்தது போல் தான், ஒரு நபர் ஐந்து மாடு வளர்க்குறாங்கன்னா ஐந்து மாடு கூடயும் அந்த உரிமையாளரால் கூட அதை எடுத்துட்டு சென்றுட்டு வர முடியாத சூழல் இருக்கிறது. அதே போல நிறைய பேர் வந்து மாடுங்களுக்கே வந்து ரூட் தெரியுது, இந்த கடைக்கு போனா சாப்பாடு கொடுப்பாங்க, இந்த கடைக்கு இந்த மார்க்கெட் போனா சாப்பாடு கொடுப்பாங்கன்ட்டுன்னு. அதை விட்டா அது ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பியும் உரிமையாளரிடமே அந்த மாடு வந்து போய் சேர்க்கப்படுகிறது, அதுவே போயிடுது அவங்க வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி சூழல் தான் வந்து நடைமுறையில இருக்கிறது. ஆனா இந்த மாடு சுத்தி வர்றதுக்குள்ள பொதுமக்களுக்கு தொடர்ந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. பொதுமக்களும் வந்து மாநகராட்சி சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தொடர்ந்து ஊடகத்துறை மூலியமாக இந்த கேள்விகள் ஏற்ப எழுப்பக்கூடிய சூழல் இருந்தது. அதனால மாநகராட்சி சார்பா மண்டல வாரியா வந்து இந்த கேட்டில் ஷெட் வந்து நியமிக்கப்பட்டு மாட்டின் உரிமையாளர்களுடன் ஏற்கனவே அந்த அசோசியேஷன் சங்கம் அப்படின்ட்டு அவங்க வைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கூப்பிட்டு நாங்க பேசியிருக்கோம். அவங்களும் வந்து நீங்க மாடு பராமரிக்கிறீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க மாடை எடுத்துட்டு வந்து நாங்க நீங்க சொல்லக்கூடிய இடத்துலயே விட்டுடுறோம் அப்படின்றத அவங்க தெரிவித்திருக்காங்க. இப்ப நம்ம கேட்டில் ஷெட்ல வந்து உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட விட்டுருவாங்க. அதற்கு உணவு வந்து உரிமையாளர்களே வழங்குவாங்க அப்படின்னா காலை மதியம் இரவுன்றது உரிமையாளர்களே அந்த பகுதிக்கு வந்து அதுக்கு உணவு வழங்கிட்டு பால் கறந்துட்டு செல்லலாம். இல்ல எங்களால உணவு வழங்க முடியல, மாநகராட்சியை உணவு வழங்குங்க அப்படின்னு தெரிவித்தாங்கன்னா அதற்கான சர்டன் அமௌண்ட் வந்து நியமிக்கப்பட்டு உரிமையாளர்கள் நம்மளுக்கு காசு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதற்கான உணவு வந்து வழங்கப்படும்.
அப்ப மாடு வந்து அது உள்ள கட்டிக்கலாம், அவங்க பால் கறந்துக்கலாம், அந்த பயன்பாட்டிற்காக தான்.
ஆமா,
ஆனா சந்திரன் ஓகே, என்னுடைய பாராட்டுகளை நன்றியும் மேயர் அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை நான் நாலாவது வாட்டியா இந்த மன்றத்துல இந்த பதில படி.
இல்ல இல்ல நீங்க முன்னாடி நீங்க தகவல் கேட்டல் ஷெட்டு கட்டுறோம் கட்டுறோம்னு சொன்னீங்க. அது கட்டுறதுல இங்க இருக்கிற நிறைய மாமன்ற உறுப்பினர்கள் சந்தேகம் இருந்தது, எனக்கும் தான் சந்தேகம் இருந்தது. ஃபைன் போடுறதுக்காக புட்டின்னு வந்து கட்டிட்டு திரும்பி ஃபைன் வாங்கி நான் அனுப்பிச்சிடுவோம்னு பார்த்தேன். இது அருமையான திட்டம், தமிழக முதல்வரை பாராட்டுகளை பெறக்கூடிய திட்டம் என்பதற்காக நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக
ரூல்ஸ் படி தெருநாய்களை வந்து அப்படி ஒரு இடத்துல அடைக்க கூடாது.
இல்லம்மா, என் டைம் நான் பேசி முடிச்சிடறேம்மா, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்கம்மா.
அடுத்த.
அடுத்ததாம்மா, இது முன்னாடி இருந்த மரியாதைக்குரிய ஆணையர் ராதாகிருஷ்ணன் சார் கூட, ஆணையர் அவர்களே ராதாகிருஷ்ணன் சார் கூட வந்து அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நூத்தி நாற்பத்தி ஏழாவது வார்டுல சிவ சுடலை மாடசாமி கோவில் ஒரு கோவில் சார், அவரும் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் போட்டு போனாங்க. அது என்னன்னா, கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி ஆறாவது வார்டில் மாமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரர் ஜீவானந்தம் அவர்களுக்கு சொந்தமான இடம் சொல்லி அந்த சாலை இருக்கு. அந்த சாலையில பயன்படுத்தப்பட்டு வருகிறவர்கள் யார் யாருன்னா, ருக்மணி நகர், அஷ்டலட்சுமி நகர், கிருஷ்ணா நகர், சீனிவாச நகர், ஆலப்பாக்கம், வளசரவாக்கம், போரூர், காரம்பாக்கம் இது போன்ற பகுதியில் இருக்கிறவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாலை. அப்போ நகராட்சியா இருந்த போது நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு தடவை இதை பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ இதை பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இப்ப அந்த இடத்தின் உரிமையாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஜீவானந்தம் அவர்களுக்கு சொந்தமான இடம் என்று நிலத்தினுடைய டாக்குமெண்ட்லாம் அவங்க கிட்ட இருக்கு, பட்டாவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இதே மாமன்றத்தில்